ஹாய் வாங்க, இன்னைக்கு ஆடி 1 இப்போ அம்மனுக்கு பொங்கல் வைக்க கிளம்பிட்டோம். வாங்க போய் பொங்கல் வச்சுட்டு வரலாம். ஹாய் பாருங்க, கோயிலுக்கு வந்தாச்சு. பண்ணையாத்தம்மன் கோயில். மேரேஜ் ஆகி வந்து 35 வருஷத்துக்கு முன்னே இந்த வாசலில் தான் இறக்கி விட்டாங்க. இன்னைக்கு வரைக்கும் இந்த அம்மா தான் பொங்கல் வச்சு அடுப்பு பற்ற வச்சாச்சு. எல்லாம் காலையில் மழை தூறலுங்கனால ஃப்ரீயாக இருக்கு. நான் கூட அடுப்பு இருக்காது, கூட்டம் பயங்கரமாக இருக்குன்னு நினச்சிட்டு வந்தேன். ஃப்ரீயாகவே இருக்குது. பாருங்க, அம்மாவுக்கு பொங்கல் வச்சாச்சு. தேங்காய் பழம்லாம் ரெடி ஆச்சு. எல்லாம் விளக்கு போட போயிருக்காங்க. அம்மாவுக்கு புடவை பார்த்தீங்களா, நல்லா இருக்கா? சாமிக்கு புடவை, சக்கரை பொங்கல் வச்சாச்சு. ஆடி எப்பயுமே ஆடி தை மாதம் பொங்கல் வச்சுருவோம். போன வருஷம் கால் வலி வந்து வைக்காத விட்டேன். அதனால் இந்த வருஷம் அம்மாவுக்கு புடவையோடு மொதல் நாளே பொங்கல் வச்சிடலாம். இன்னைக்கு மருமகள்லாம் லீவில் இருக்கா, அதனால் வாங்க. நல்லா ரொம்ப சக்தி வாய்ந்த சாமி. நல்லா காலையில் இவ்வளோ மழை இருந்தாலும் மறுபடியும் அம்மாவை கொண்டாந்து, ஆமாம் ஆமாம், கொண்டாந்து வந்து இறங்கி இந்த அம்மாவை தான் மொத மொத பார்த்தேன். இன்னைக்கு வரைக்கும் இந்த அம்மா தான் இந்த பூந்தமல்ல நாங்கள் தான். சென்னை சாரி நல்லா இருக்கா, கலர் நல்லா இருக்கா பார்த்து ஒரு கமெண்ட் பண்ணுங்க. என் சேனல் பார்க்குற அனைவருக்குமே வேண்டிக்கிறேன். ஆடி மாதம் நல்ல நாள், எல்லாரும் நல்லா இருக்கணும், நோய் நொடி இல்லாத எல்லாரும் குழந்தைங்களோட எல்லாருமே நல்லா இருக்கணும், சீரும் சிறப்பும் செல்வத்தோடு இருக்கணும். பாருங்க, பையனும் மருமகளும் விளக்கேத்துறாங்க. எங்கடா பெரிய ஆலமரம், எத்தனையோ 100 வருஷம் மேலே விழுந்துருச்சு. அதுலேருந்து முளைச்சி திரும்ப வந்துருச்சு பாருங்க. கொரோனா டைமில் விழுந்துருச்சு, பயங்கர புயல் காற்று ஒரு தடவை வந்து இல்லைங்களா, அப்போ விழுந்துருச்சு ஒரு 5 வருஷத்துக்கு முன்னே. அந்த வேருலேருந்து முளைச்சி திரும்பவும் பாருங்க, அப்படியே வந்துட்டோம். திரும்ப அதே மாதிரி மரம் வந்துருச்சு. மெயின் ரோட்லேயே இருக்குது பூந்தமல்லி மெயின் ரோடே பாருங்க. மெயின் ரோடு அப்படியே ரோட்லேயே இருக்குது வாசப்படி. கோயில் சுற்றி வரோம் பாருங்க. எல்லாம் பழந்தங்கெல்லாம் அடித்து பொங்கல் வச்சு சாரி வச்சு அம்மாவுக்கு பூஜை பண்ணிட்டு 3 சுற்று சுற்றுவோம். இன்னும் கொஞ்சம் சாமி சாமி கும்பிட்டாரா?
பாருங்க, சாமி தரிசனம் பண்ணியாச்சு, பொங்கல் வச்சாச்சு, வீட்டுக்கு கிளம்பிட்டோம். என் சேனல் பார்க்குற அனைவருக்கும் ஆடி மாதம் நல்வாழ்த்துக்கள். எல்லாருக்கும் ஆசீர்வாதம், அம்மா ஆசீர்வாதம். லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. புதுசாக பார்க்குறவங்களாம் ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.